திற்பரப்பு அருவியில் குளித்துக் கொண்டிருந்த பிளஸ் டூ மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தனியார் வங்கி ஊழியர் கைது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள திற்பரப்பு அருவிக்கு நேற்று முன்தினம் கேரள மாநிலத்தில் உள்ள பெரும்புழா பகுதியைச் சேர்ந்த பிளஸ் டூ மாணவி ஒருவர் தனது உறவினர்களுடன் சுற்றுலா வந்துள்ளார். அருவியில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் மாணவி தண்ணீர் குறைவாக விழும் பகுதியில் நின்று உற்சாகமாக குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவரது அருகே குளித்துக் கொண்டிருந்த வாலிபர் ஒருவர் திடீரென அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத மாணவி கூச்சலிட்டுள்ளார். உடனே அருவியில் குளித்துக் கொண்டிருந்தவர்கள் விரைந்து வந்து அந்த வாலிபரை மடக்கிப் பிடித்தனர். பின்னர் அவர்கள் அந்த வாலிபரை அருமனை போலீசில் ஒப்படைத்தனர். இதனையடுத்து அந்த வாலிபர் மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அப்போது மகளிர் போலீசார் அந்த வாலிபரிடம் நடத்திய விசாரணையில், அவர் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள கோவில்பட்டி பகுதியைச் சேர்ந்த மாரிசெல்வம், வயது முப்பத்திரண்டு என்பது தெரியவந்துள்ளது. மாரிசெல்வம் தூத்துக்குடியில் ஒரு தனியார் வங்கியில் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இதனையடுத்து போலீசார் மாரிசெல்வம் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்குப் பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.